இவ்விடம் கூட தண்ணி எல்லாம் நிற்குது பாருங்க, பார்த்தா தெரியும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இப்போ நான் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை பகுதியில் இருக்கிற கற்கோவளம்னு சொல்கிறது தான் நிற்கிறேன். குறிப்பாக கற்கோவளம் மீன்பிடி பகுதி, கடற்கரை பகுதி பாருங்க. இந்த பகுதிக்கு நாங்கள் ஏன் வந்திருக்கோம்னு சொன்னால், இப்போ பொதுவாக உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து இந்த மழை வெள்ள அழிவு நடந்து கொண்டிருக்குது, புயல் வருது. அப்போ இந்த கற்கோவளம் பகுதியில் இந்த தொடர்ச்சியாக 2-3 நாள் பெஞ்ச இந்த மழைக்கு இந்த காற்றுக்கெல்லாம் நிறைய அழிவு நடந்திருக்குது. இப்போ நாங்கள் இந்த இடத்த முழுமையாக சுற்றி பார்க்க போகிறோம், என்னென்ன மாதிரி அழிவுகள் இருக்குன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் இங்கே வந்து இறங்கி பார்த்த உடனே விளங்குது. என்ன சொன்னால், இந்த கடல் அடிக்கிற அடி, இந்த கடல் அடிக்கிற அடியை பாருங்க. இந்த அடிக்கிற அடியிலேயே பார்க்க தெரியுது இந்த இடம் அவ்வளோ ஒரு பயங்கரமான பாதிப்புல இருக்கும்னு சொல்லி. இந்த இடத்த நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். அந்த இடத்துல 2-3 அண்ணன் மாதிரி நிற்கணும், அவையிலையும் கேட்போம், என்ன மாதிரி இந்த இடம் இருக்குது, எப்படிப்பட்ட அழிவு நடந்ததுன்னு சொல்லி கேட்போம். தொடர்ச்சியாக வீடியோவில் வந்து இது வரைக்கும் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி ஒரு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடல் அலை என்ன மாதிரி அடிக்குன்னு பாருங்க, பயங்கரமாக அடிக்குது இந்த கடல் அலை பாருங்க. சுனாமி மாதிரியே இருக்கு பார்க்க, பயமாக இருக்கு பாருங்க. அதுவும் இந்த கடல் தண்ணியின் நிறம் கூட மாறி இருக்கு, அது ஊத்த கலர்ல வருது கடல் தண்ணி. அண்ணா, இப்ப இந்த இடம் இருக்குல்ல, இது வந்து எவ்வளவு ஆழம் இருக்கும்?
ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் தாக்குமா?
ஒரு ஆள் தான்.
ஓ. பார்க்க தெரியல, பார்க்க தெரியல என்ன?
நாங்களே போய் பாலப்புறம் ஒரு 10 மணிக்கு தான் ஒரு கம்பம் தூக்கி எறிஞ்சிட்டு அங்கால ஒரு ஆள் நிற்கிறதான் பிடிச்சி கொண்டு போனாங்க.
என்னண்டு?
அங்கே போகணும்.
என்ன நடந்தது?
அதால ஒரு ஆள் போய்.
ஓ.
நாங்கள் இங்கே கம்பம் தூக்கி வந்து கட்டையில கட்டி கொண்டு இது ஒரு இது போட்டு இருந்தா அதுல கட்டிட்டு கம்பம் முடியாம பிடிச்சி போனாங்க இழுவைக்கு.
ஓ. ஓ.
அங்கால தொழில் பார்க்க போறது.
ஆ.
மற்றபடி போயில இந்த இது அடைச்சா தான் போகல.
ஆ. இது வந்து என்னென்ன இப்ப கடல் வந்து கலக்குது அந்த தண்ணி அப்படியே. ஆ. இதை நீங்க என்ன வெட்டி வர்றீங்க நீங்க?
ஏதோ ஊர் மேலே கிடக்கு. இந்த தண்ணி உறைஞ்சதான் ஊர் மேலே தண்ணி கீழே குட்டலால குறை.
ஆ. எப்ப நீங்க வெட்டினீங்க இந்த முறை?
4 நாள்.
வட்டி தண்ணி முட்டிட்டு மழைக்கு வட்டி வட்டி விடுற.
இப்ப என்ன ஒவ்வொரு வருஷம் வெட்டி வெட்டி விடுற அப்படியா?
இந்த வருஷம் ஆள் மோசமாக கிடாது.
இப்ப எப்படியே நீங்க வெட்டி விட்டாலும் ஒரு தண்ணி ஓட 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 அப்படியே அரிச்சு அரிச்சு ஆழா வரும் என்ன?
அதனால அடைச்சிடும் தானே. காட்டுக்கு மண்ணை கொண்டு முட்டி அடைச்சிடும். அப்படி காட்டு மாற காட்டு இப்போ இங்கேயே வருது.
ஆ ஆ ஓ
இப்படி காட்டு வர அடைச்சிடும்.
இப்ப என்ன மாதிரி நிலைமை இருக்குது இப்ப இங்க உங்க இடத்துல?
இதமே என்னன்னு சொல்றேன்னு தெரியும் கிடாக்கு இயற்கையால.
என்ன நிறைய குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்குது வழியில?
ஓ ஒரு 250 குடும்பத்துக்கிட்ட இடம் பெற்று எல்லாம் இல்லை எல்லா இடத்தாலும் கற்கோளம் எல்லா இடத்தாலும்
இடம்பெயர்ந்திருக்கா எல்லா இடமுமா? அப்படி இல்லாம உங்களோட இந்த இடம் இந்த கற்கோவளம்னு சொல்றது கடத்தொழில வந்து இந்த கரை வேலைக்கு
கரவல்ல சூடவில்லை தூண்டியல்.
கூரை நாக்கிற என்ன தெரியும்.
ஓ இதுதான் கரவல்ல.
நானே கரை வேலை என்ன நான் முதல்
இங்கே மீனை வாங்கி சாப்பிட்றது சனம் பாடுறது தான் பாடுறது பாக்கியா இருக்கிற மீன்.
அப்படி என்ன ஐஸ் ஒன்றும் போடாமல் உடனே வண்டி சாப்பிட்றேன் என்ன
ஓ
பார்க்க பயமா இருக்கா? நாங்கள் மழமையா வேறக்கு இப்படி இல்லை, பார்க்க சுனாமி அடிக்காம தான் இருக்கு பார்க்க என்ன.
ஓ இந்த ஒரு ஆளு அதிலே முடிவிடம் போகுது.
மற்ற அந்த இப்போ முதல் ரக்கம் இதுக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளையார் ஒரு செத்தன்னு சொல்லி அது இதுக்கு இந்த இந்த பகுதியை.
ஓ இதுக்கெல்லாம் செஞ்சேன். ஓ இந்த போது
ஓ
அது நேருக்கார் இந்த ஒளியை தான் சுடுதி ஒளி எடுத்தது.
என்ன நடந்தது?
அது நண்டு குஞ்சு பிடிக்கிறதுக்கு உண்டு கொண்டு போக தண்ணிக்க போக போக சேட்டுக்கு கொண்டே காலை வைக்கணும்னா ஆள் அப்படியே தாண்டு கொண்டு அமர்த்தி
எந்த வருஷம் அது நடந்தது?
3 வருஷம் இருப்பது.
3 வருஷம் என்ன? ஆனா இதை பார்த்தா ஒரு கருத்த கலர்ல இருக்கு பார்க்க, பார்த்தா ஆழம் மாதிரி தெரியல பார்க்க.
ஓ
ஆனால்
என்ன ஓட்ட பக்கி பொடியான் ஒரு 30 வருஷம் வரும்.
ஓ
எனக்கு 50 வருஷம் 30 வருஷம் வரும்.
ஓ
கொஞ்சம் பொடியும் மரவல்லையால வந்து விட்டம் போட்டு நண்டு பிடிக்க நாங்கள் பிடிக்க பிடிக்க போக அப்படி யோசிச்சு
ஓ ஆ இப்ப மழை இல்லாத காலத்துல என்ன மாதிரி இருக்கும் இந்த இடம்? அப்படி அப்ப எப்ப ஒதுக்க போனாலும் ஆபத்து தான்.
இவ்வளோ தண்ணியாக மழை பெய்தான் எல்லாம் ஃபுல்லாக போடாதுக்கு.
ஓ இப்ப சாதாரணமா நீங்கள் மழை இல்லாத காலத்திலையும் இதுக்கு போனால் தாக்கும் அப்படியோ?
இல்லை இல்லை அவ்வளோ ஆக்காது, இவ்வளோ தண்ணிக்கே ஆக்காது. இதை விட முட்டி தண்ணி. இந்த தண்ணி இஞ்சான வந்திருந்தா அப்புறம் பட்டினாங்க.
ஓ ஆ
ஏண்டா மண் புட்டியால தண்ணி போகாது.
ஓ
வைக்க இல்லாத கிடங்குண்டி தண்ணி விடுவாங்க.
இல்ல முதல்ல இப்ப இங்க இருந்து வெள்ளம் வந்து அப்ப இங்க வந்தது இப்ப
ஓ இந்த நேற்றையில என்ன மாதிரி ஓ
நேற்று இருந்து வருது என்ன? இப்ப நீங்க வேலைக்கெல்லாம் பட்டுட்டீங்க இந்த இதெல்லாம்.
ஒரே வட்டிட்டோம்.
ஆ
ஒரே வட்டினால்தான் ஊருக்கு தண்ணி குறைஞ்சது. இனி எங்கே எந்த அடிபட்டு முதல் எல்லாம் வந்துருச்சு.
எது முதல்ல இருக்கு எதுக்கு?
முதல்ல இது ஆட்டுகளுக்கு இப்போ இந்த உப்பு தண்ணி கலந்தால இந்த ஓடைகளுக்கு மரங்களுக்கு போய் பட்டு இருக்கு.
அதுக்கு முதல்ல இருக்கு. ஓ
முதல்ல
ஆ
ராவில லைட் அடிக்க கண் மினியும் கொண்டு
ஆ அண்மனுங்க என்ன?
இந்த பிள்ளை அறிவு ஏறி
இப்போ பார்க்க போனா என்ன எல்லாம் பயங்கரமாக இருக்குது. எல்லா போட்டு எல்லாமே எல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கு என்ன?
ஓ
ஆ எத்தனை பேர் இங்கே, எத்தனை போட்டு இங்கே தொழில் போகிறதுன்னு?
46 47 போட்டு வச்சு சொல்லிச்சு.
ஆ கரவு 50 இருக்குது.
கரவலையில விட கரவில 30 இருக்கு. 30 போட்டு கரவிலைக்கு இருக்கு.
ஆ இப்போ எதுவும் சேதமாக இருக்குது?
இதுகளை விட
இப்போ இங்கே
இழுத்து கொண்டு வைக்க கூட உடைஞ்சிருக்கும் போட்டு வர.
உடைச்சிருக்கு என்ன?
ஓ எத்தனை இந்த வலையில எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு ஒரு வாடிங்கள பார்த்தீங்களா மரந்தடி வாடிய ஒன்றும் இல்லை.
பாடி இல்லை என்ன? எப்போ எல்லாம் எப்போ நேற்று சரி.
நேற்று எல்லாம் சரிஞ்சு போச்சு கடலோடு.
ஆனால் இப்போ இனித்தான் புயல் நல்லா வரப்போன்னு சொல்கிறாங்க.
ஓ ஓ இனி வாரத்துக்கு எங்கெங்க நாங்கள் ஓடுற மாதிரி இல்லை. இந்த தொழிலாளி இருக்கோ இல்லை, கடலும் கூட ஒன்றா சேர்ந்தா இருக்கிற மாதிரி இல்லை.
வள்ளியூர கோயில் தீர்த்தமாடுற இடம் வந்து எங்கே இருக்குது?
அதே மாதிரி
அரை மைல் தூரம். ஆ ஆனால் இந்த முறை அந்த தீர்த்தமான ஒரு ஆள் செத்தன்னு சொன்னது.
சாமி சீதமானிட்டு வந்தா அப்புறம் ஜனத்துக்கு நிதி கொண்டு நானும் போய் தாண்டி வேற தொழிலாளர்
ஓ அது எத்தனை நாள் கழிச்சு எடுத்தது? 3 நாள் கழிச்சு எடுத்தது.
அது அங்கே ஒரு இங்கே ஒரு ஆள் எடுத்தார் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்தார்.
5 ரூபா அது.
ஏன்னா 50 வயசாகி நான் தொழிற்சே வலிக்கிட்டு 13 வயசுலேருந்து இன்னும் புரியான இது காண இல்லை இப்படி இயற்கை.
ஆ ஓ இல்லை, இந்த முறை கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு என்ன?
ஓ இங்கேண்டு இல்லை முழு இடம் இல்லை.
முழு விடும் முழு விடும். இப்போ விவசாயம் வேறு, உங்களை மாதிரி தான் விவசாயம் வேறு எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த முறை.
ஓ மழை வெள்ளத்தால் அங்கே அழிஞ்ச நாங்கள் அதை வந்து சாப்பாடு சோறு தானே சாப்பிட்றோம். அப்புறம் என்ன அது இல்லாட்டா அப்புறம் பட்டினியா. நேற்று நேரி புட்டி உளிய உளிய எல்லாம் போட்டு ஒன்று உராய் கொடுத்து இழுத்து கொடுத்து அங்கால கொண்டு இழுத்த தொழில் போகுது.
ஓ ஆ இவிட வந்து கற்கோவளம் என்ன?
அப்படி தான் ஏறி கொண்டோம் கடல்.
கற்கோவளம்.
கற்கோவளம் வந்து வந்தது ஒரு 40 வருஷமாக தான் இந்த பேர். முன்னுக்கு கச்ச வளம் வந்து எல்லாம் படித்தவ
ஆ கற்றவளம்ன்றதா?
கச்ச வளம் என்ன எல்லாம் இன்ஜினியர் டாக்டர் ப்ரொடக்டர் மேர் இதெல்லாம் எல்லாமே மாஸ்டர் மேர் கச்ச வளம் தான் முன்னுக்கு பேர்.
ஆ ஆ கற்றவளம்.
ஓ அப்புறம் தான் கற்கோவளம் கொண்டு வந்தது.
ஆ
எப்படியும் ஒரு 10 நாட்கள் நாங்கள் தொழில் நீ இறாக்கி தான் கொஞ்சம் காட்டடங்கத்தான் கடல் நீர் வெள்ளத்தான் இதாண்டு தான்.
ஆ
அது மட்டும் இப்போ பயிற்று முந்தியெல்லாம் போகிறோம். இப்படி காற்றடிக்கா கூடிய மரம் தள்ளி கண்டு போவாங்க, மீன் படம் மீன் விலையாக இருக்கண்டு.
போகிறதா? ஆ
இப்போ அந்த அனர்த்தத்தால் மனம் எல்லாம் இதாண்டு.
ஆ இந்த பகுதின்னு சொல்கிறது இப்போ இந்தியாவில் ஊர் பக்கத்துக்கு தண்ணி நிரம்பும் பொழுது இதை வெட்டி விடுறது. நடுப்பகுதியை வெட்டி விட்டால் அப்படியே கடலுக்கு தண்ணி போகும். அதுக்கு தான் வெட்டி இருக்குது. நாங்கள் இதை பார்க்க எங்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் இது வந்து உண்மையாக ஆழமாக ஒரு ஆழ தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த இடம் ஆழம் பாருங்க. இதுக்கு நான் இறங்கினோம்னு சொன்னால் திரும்ப வெளியே வரவே முடியாது. பொடியை தான் அப்புறம் எடுப்பாங்க, அந்த அளவுக்கு ஆழம். இது பாருங்க, இப்போ இந்த தண்ணி நிரம்பின தண்ணி அப்படியே இஞ்சால கடலுக்கு கலக்கிறதான் இது வெட்டி இருக்குது.
பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற தாவரங்கள் எல்லாமே பிடுங்கப்பட்டிருக்குது. போன வருஷம் நாங்கள் வரும்பொழுது இந்த இடத்துல கருவாடெல்லாம் வெட்டி காய போட்டு கொண்டு வந்தால் பார்த்து நாங்கள். இப்போ பாருங்க என்ன மாதிரி லெவல் இருக்குண்டு. இந்த இடத்துல பாருங்க, இந்த காற்றால் பாருங்க இந்த கொட்டிலெல்லாம் பிடுங்கப்பட்டிருது. நாங்கள் இதுக்கு முதல் வரும்பொழுது நல்ல ஒழுங்காக இருந்த இடம் தான். பாருங்க எப்படி போயிருக்கான்னு சொல்லி.
இந்த தண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த கற்கோடு.
ஆ
இப்போ இந்த கடற்கரை ஓர சைடு இங்கால வெல்ற கோயிலுக்கு இந்த சைடால கொடுக்க எல்லாம் தண்ணியால் பாதிக்கப்பட்டு அதுக்கு இந்த சாப்பாடுகள் தண்ணிகள் இதுகள் எல்லாம் வழங்கப்பட்டு
ஆ எத்தனை குடும்பத்துக்கிட்ட இடம் இருக்குது?
தொடங்கும் ஒரு 300 குடும்பத்துக்கு மேலே இருக்கு. இந்த சைடு கொடுக்க இப்போ சாப்பாடு கொடுத்து ஒன்றா இருக்கான் மணி சாப்பிட்டு தான் பாரு.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க? கடத்தொழில்.
போட்டெல்லாம் மேலே இருக்கு.
என்னண்டியா இப்போ இந்த கரையில இருந்த இங்கே இருந்த போட்டு என்ன மாதிரி அங்கே கொண்டு போனீங்களோ?
இந்த போட்டு கடல் அடிக்க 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 5,000 இழுத்து போட்டோம்.
ஓ
5,000 வந்து 6,000 போட்டை கலட்டி அங்கால வச்சிருக்கு எல்லாரும்.
ஆ அப்படியா?
ஓ 5,000 இழுத்து போட்டோம். 5,000 தண்ணி வர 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 இழுத்து இழுத்து கடைசியாக நைட் மணியோட தான் முடிஞ்சு விடுவோம்.
ஆ
அதோட போட்ட கொஞ்சம் மிதக்கடுத்து வச்சுக்கிட்டு எல்லா ஒன்றும் தொழிலாளி ஒரு தொழிலாளியும் இங்கே தண்ணியில் இறங்கல.
ஆ எல்லாத்தையும் போட்டும் அங்கே கொண்டு விட்டுருக்கீங்க என்ன? ஆ ஆ ஆ எப்போ நீங்கள் எடுத்து கொண்டு போனது போட்டு?
நேற்று தான் கொண்டு போனான்.
நேற்று எல்லாம் சேர்ந்து கொண்டு போனீங்கள்?
நேற்று தான். ஓ எல்லாம் இங்கே பாருங்க.
ஆ
நாங்கள் கரையோரத்தில் ஓட்ட வாடிகள் இருக்கு.
ஓ ஆ மாடி ஒன்றும் இல்லை என்ன?
வாடி முழுக்க கடை.
எல்லாம் பார்த்தா கடலை போடுது என்ன?
ஓ எல்லாம் கடலோட ஓடும். எல்லா தொழிலாளிக்கும் வாடிகள் இருந்தது.
மாறி என்ன?
ஓ
எத்தனை மாடி கிட்ட இருந்து இந்த கடற்கரை பகுதியில்
இந்த போட்டு வச்சுக்கிறாங்களே அவ்வளோ அப்போ போட்டுக்கும் பாடி இருந்து.
இருந்தது?
ஓ
ஆ எல்லா மாடியும் கடலை போடுது.
எல்லா வாடியும் இப்போ மருந்து அடிச்சு தான் போடும். போயிட்டு காத்துட்டு காத்துக்கு போடும்.
போடுது.
ஓ
ஆனால் காற்று இனித்தான் இப்போ தான் இனித்தான் வரப்போன்னு சொல்கிறாங்களே.
காற்று இப்போ வந்துட்டு ஞாபகம் காற்று இன்னும் காற்று வருதோ வரையிட்டு அது நாங்கள் சொல்லிடுறோம். அது இயற்கைக்கு. ஆனால் இப்போ காற்று இதாக இந்த இங்கே நிற்கிற காற்று புள்ளியாத்தாங்களே.
ஆ
நேற்று வந்ததுடா இதுல நிக்க மாட்டேன். நேற்று கடல் கராடி 5 மடங்கு.
இது கடல் ஒழும்பி ஒழும்பதை பார்க்கல.
ஆ
நேற்று அந்த கடல் இருக்கட்டும், அந்த கடல் தான் சின்ன கடல்.
ஓ
இது 10 அடி தானே நீ ஒவ்வொன்று 20 அடி போடி கடல் ஓடி.
அதாவது காற்று வந்தாலும் பேர்.
காற்று வேறு என்ன?
ஓ
நேற்று கடை ஓடி வரல, கடை அடிச்சு ஓடி வர கடை இப்படியே இங்கே வரணும் மேலே.
ஓ ஆ
இவ்வளோ பேர் இவ்வளோ தொழிலாளி இந்த வாடி முழுக்க பார்த்தீங்களா? ஒரு மருந்து அடிக்கிட்டு ஒன்றுமே எல்லாம் அப்படியே போட்டு கடல்.
இல்லை என்ன? இந்த கடற்கரை பகுதியில் குறிப்பாக பார்க்க போனால் மிச்சம் என்று சொல்லி எதுவும் விட்டு வைக்கல. இந்த கடல் அலை, இந்த காற்றோடு சேர்ந்த ஒரு ஆக்ரோஷமான அலை எதையுமே விட்டு வைக்கல. இந்த பாருங்க, இந்த வாடின்னு சொல்றது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நிறைய வாடி இருக்கிறது. இந்த வாடியெல்லாம் பாருங்க, எல்லாம் புடுங்கப்பட்டு அப்படியே கடலோட கொடுத்து அதில் மிஞ்சி இருக்கிற மட்டும் தான் இருக்குது பாருங்க. நாங்கள் பார்க்குறது இப்போ எல்லாமே மிஞ்சி இருக்கிற மட்டும் தான் இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக நீட்டுக்கு பார்த்தோம்னு சொன்னா பாருங்க, உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எல்லா வாடியும் அப்படியே ஃபுல்லாக அழிஞ்சிருது பாருங்க. அப்படியே எல்லாமே அழிஞ்சிருது, அப்படியே எல்லாமே அழிஞ்சிருது. அப்படி இங்கே பார்க்க போனால் சில சில கட்டு மரங்கள், சில சில இந்த படகுகள்கிட்ட ஒரு ஒரு பகுதியெல்லாம் கிடக்குது. மிச்ச மிச்ச படகு எல்லாம் வந்து அங்கால இருக்குது பாருங்க. எல்லா போட்டெல்லாம் கொண்டு விட்டுருக்குது. அந்த போர்டில் உடனே எத்தனை போட் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குதோ, எத்தனை போட் பிழைச்சிருக்குமோ தெரியல. இப்போ நாங்கள் இந்த பாலத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போனால், நாங்கள் முதல்ல முறை வீடியோ போட்டுனாங்க ஒரு வருஷத்துக்கு முதல் இந்த பாலத்தை பற்றி பாருங்கோ. இந்த பாலம் தான் இந்த இடத்துல இருக்கிற முக்கியமான பாலம். அதாவது ஒரே ஒரு பாலம்னு சொல்லலாம். இந்த கரையில இருந்து இந்த கடற்கரை பகுதிக்கு போகக்கூடிய ஒரு பாலம் பாருங்கோ. அதெல்லாம் வந்து இப்படி சேதமாக இருக்குது. பயங்கரமான ஒரு மோசமான நிலைமையில இருக்குது. அப்படி இல்லைன்னு பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, அப்படியே இந்த குளம் தண்ணி நிரம்பி நிற்குது. அங்கே அப்படியே கடல் அடிக்கிற அடியை பார்க்க பயமாக தான் இருக்குது பாருங்க. ஐயா, இந்த பாலம் வந்து நாங்கள் முதலும் வரைக்கும் பார்த்தோம். நாங்கள் இந்த பாலம் என்ன திருத்தல் எப்படியான் இருக்குது?
ஆ இப்படி எவ்வளோ ஒருத்தரும் கவனிப்பாங்க என்ன?
இந்த ஒரு பாலம் தான் உங்களுக்கு இங்கே இருக்கு. என்ன போய் வர என்ன
ஓ இந்த துண்டு பாலம் தான் இருக்கிற மட்டுங்கள எவ்வளோ தொழிலாளி.
இருக்கு? ஓ, ஏன் இப்படி இருக்கு? என்ன காரணம் இப்படி இருக்குது?
ஆ என்னன்னு தெரியல.
என்ன காரணம் இப்படி இருக்கிற காரணம்?
இதுக்கு அரசாங்கம் தான் ஒரு முடிவெடுத்து அது அவங்க தான் இப்படி கட்டி தருவோம். வர என்ன நாங்கள் என்ன
இப்போ எத்தனை பேர் இங்கே நீங்கள் மீன் பிடிக்க போகிறது?
நாங்கள் இப்போ நான் 35-40 வருஷமாக இருக்கோம்.
40 வருஷம் என்ன இப்படி இருக்கு என்ன?
ஓ இப்படியே இந்த போன மாதிரிக்கே போட,
ஓ,
அதுக்கு பிறகு போட இல்லை. அப்படியே
போன மாதிரி போனது போட்டது
போன மாதிரி
யார் போட்டது இது?
சங்கம் போட்டது.
சங்கம்.
ஆ ஆக்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி போட்டிருக்கு.
ஆ
அப்போ இது வந்து திருப்பிக்கிறோன்னா ஞாபகம் செலவு வரும். இது வந்து அரசாங்கம்னா தான் மக்களோட அதில் இதில் விட்டு சாமான்களை விட்டு மக்கள் எல்லாம் செய்தாலும் அவங்க சாமான் போக போல அது எழுதி சாமானை தந்தால் எல்லாரும் ஒத்து செய்வாங்க, ஆக்கள் செய்வதா.
ஆ ஓ, போட்டு செய்யலாம் என்ன? முதல் போட்டு அந்த பாலத்தின் இதெல்லாம் உடைஞ்சு விழுந்துருக்கு என்ன?
ஓ அது முதல்ல போட்டது ஒரு 30 வருஷம் வரும் இந்த போக்கு போட்டு.
ஆ
அதுக்கப்புறம் எல்லாம் விட்டா சாப்பிட அப்புறம் திருப்பி இதை போட்டு இது போன வருஷம் போட்ட போன மாதிரியே போட்டு
எல்லா இடத்துலையும் இந்த போட் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கேன் பாருங்க. சரி பாருங்க, இந்த இடத்துல ஒரு பயங்கரமான விஷயம் நடக்குது பாருங்க. நாங்கள் முதல்ல உங்களுக்கு காட்டியிருப்போம் இந்த ஆழமான பகுதின்னு சொல்கிறது, இந்த குளமும் கடலும் ஒன்று சேர்ற பகுதி, இந்த வாய்க்கால் மாதிரி பகுதி. அந்த பகுதியில் ரெண்டு பேர் நின்று நீந்தி விளையாடணும். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நேரத்தோட பயம் இல்லாமல் பாருங்க இறங்கி நீந்துறாங்க. இந்த மாதிரி போய் தான் கடைசியில் நாளைக்கு நியூஸ் பேப்பரில் கடலில் மூழ்கி இளைஞர்கள் பலி என்று வாரது பாருங்கள். இங்கேருந்து பார்க்க தெரியுது. அந்த இடம் ஒரு பயங்கரமான ஆழமான இடம். ஆனால் அந்த இடத்துல இப்போ நின்று நீந்தி கொண்டு நிற்கிறோம். அவங்களுக்கு பார்க்கவே பயமாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நின்று நீந்தி கொண்டு நிற்கிறோம். இப்போ பார்க்க போனால் இந்த இடத்துல 2-3 நாள் தொடர்ச்சியாக பெஞ்ச அந்த மழைக்கும் அடித்த அந்த காற்றுக்குமே எவ்வளோ அழிவுன்னு சொன்னால், இதுக்கு பிறகும் நம்ம இன்றைக்கு புயல் வருதுன்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்குது. இன்றைக்கு இரவுக்கு புயல் வரப்போகுது, மழை வரப்போகுது. அப்போ இன்னும் 2 நாள் தொடர்ச்சியாக நடக்க போகிற அந்த மழை புயலுக்கு பிறகு இன்னும் இன்னும் பயங்கர மோசமாக தான் அழிவு இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் பிறகு வந்து பார்க்கலாம். வந்து பார்த்தா கரெக்டாக உங்களுக்கு வீடியோ வரும். சரி உறவுகளே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். மறக்காமல் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக எப்பவும் இணைஞ்சிருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விட நான் உங்களை எஸ்பி. நன்றி, வணக்கம் உறவுகளே.